Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பரான ரொம்ப சிம்பிளான அவரைக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. இந்த கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்கு வந்து நான் அரை கிலோ அளவுக்கு வந்து அவரைக்காய் எடுத்திருக்கேங்க. நான் பெரிய அவரைக்காய் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். பெரிய அவரைக்காய் எடுத்து சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் சின்ன அவரைக்காயில் கூட செய்யலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீ குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் வச்சாச்சு. குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து தக்காளி பழம் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழமாக தாங்க எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு நம்மளுக்கு அவரைக்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இந்த சின்ன சைஸ் தக்காளி பழமே சரியாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாமே நல்லா வதக்கிக்கிறலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் தான் வச்சு எடுக்க போகிறோம். அவரைக்காய் சூப்பராக வெந்துடும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இது எல்லாமே லைட்டாக தாங்க வதங்கியிருக்கு. இது கூடவே வந்து நம்ம அவரைக்காவையும் சேர்த்துக்கிறலாம். இப்போ அவரைக்காய் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். இது வந்து நம்ம கிரேவியாக தான் செய்ய போகிறோம். செய்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தனி மிளகாத்தூளை விட குழம்பு மிளகாத்தூள் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள் உப்பும் போட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணியுமே ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வதங்கவும் நல்லா அவரைக்காய் வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்டதுக்கு இப்போ கம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து தண்ணி சேர்க்குறதுனா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தாங்க சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இதுக்கு தண்ணி அவ்வளோவா இழுக்காது. கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ரெண்டே விசில் தாங்க, சூப்பராக வெந்துடும். திரும்பலாம் நம்ம அடுப்பில் வைக்க வேண்டாம். ரெண்டு விசில்லையே இது ரெடி ஆயிரும். தண்ணியுமே நம்ம கால் கிளாஸ் ஊற்றுறோம் பாருங்கள், அந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ விசில் போட்டாச்சு, ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம திரும்பலாம் வைக்க வேண்டாம் அடுப்பில். இங்கே பாருங்கள், தண்ணியுமே கரெக்டாக இருக்குது. இன்னும் நேராக நேராக இருக்கிற தண்ணியுமே நல்லா இஞ்சி வந்துடும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ கொஞ்சம் துருவி போட்டிருக்கேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பூ சேர்க்கலாம், தேங்காய் பூ இல்லாமையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்க்குற தேங்காய் பூ சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கிறலாம். தேங்காய் பூ போட்டு அடுப்பில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க, அப்படியே போட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அவரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழம்பு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் இந்த கிரேவி ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.